அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க, உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருக்க ஒரு அற்புதமான சூட்சமம், சித்திரை மாதத்தின் கடைசி நாள் செய்ய வேண்டிய சூட்சமம். ஆடியோக்கு போகிறதுக்கு ஒரு அற்புதமான தகவல். உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் அருள் வேண்டுமா? நமது அறக்கட்டளை தற்பொழுது 21 நாட்கள் குலதெய்வ உபாசனை வகுப்பை தொடங்க போகிறோம். குலதெய்வத்துக்கு கலசம் கட்டுவது எப்படி, குலதெய்வத்தை வீட்டிற்குள் வரவழைப்பது எப்படி, குலதெய்வத்தின் அருளை பெறுவது எப்படி, குலதெய்வத்தின் சாபத்தை நீக்குவது எப்படி, இது போன்ற சூட்சமங்களை 21 வகுப்புகளாக வழங்க உள்ளேன் வாட்ஸ்அப் மூலமாக. விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். 2024 சித்திரை 30, அதாவது 13/5/2024 திங்கட்கிழமை நான் ஒரு 3 பொருள் சொல்கிறேன், 3 விஷயம் சொல்கிறேன். அந்த 3ல் ஏதாவது ஒரு பொருளை தானம் தரணும். அப்படி தானம் தந்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் எதிர்காலம் நிச்சயமாக நல்லா இருக்கும் ஈசனின் கருணையால். அது என்ன பொருள்னா தயிர் சாதம். தயிர் சாதம் தானமாக தரலாம். இந்த தானத்தை எங்கே வேணால் நீங்கள் போய் கொடுக்கலாம். கோவிலில் போய் கொடுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டின் அருகில் கொடுக்கலாம், அல்லது வீட்டின் அருகில் ஏதாவது ஆசிரமம் இருந்தால் அங்கே போய் கொடுக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். தயிர் சாதம் தானமாக தரலாம், அல்லது நெய்யால் செய்த இனிப்புகளை தானமாக தரலாம், அல்லது எலுமிச்சை சாதம் தானமாக தரலாம். இந்த 3 தானத்தையும் செஞ்சாலும் செய்யலாம், அல்லது இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு தானம் செய்தால் கூட போதுமானது. ஈசனின் கருணையால், முருகப்பெருமானின் அருளால் உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்கும். குறிப்பு, ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் இந்த தானத்தை செய்யுங்கள். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழு இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் சிறப்பாக அன்னதானங்களையும் மருத்துவ உதவிகளையும் தினம் தினம் செய்து கொண்டிருக்கின்றோம். மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.